கோவையில் இலக்கியம் மற்றும் கவிதை படைப்புகளில் ஆர்வமுடைய மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளை துவங்கப்பட்டது. ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலை போராளியாக, கவிஞராக அறியப்படுபவர் வெள்ளியங்காட்டான். ராமசாமி என்ற பெயரை கொண்ட வெள்ளியங்காட்டான் விவசாயியாக, தையல்காரராக, ஆசிரியர், கட்டுரையாளர், சிறுகதை எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். இவரது எழுத்துக்களை உலகறியச் செய்வதில் இவரது மகளான நளினி வெள்ளியங்காட்டான் பெரும் பங்கு வகித்துள்ளார். இந்நிலையில் மறைந்த நளினி அம்மாவின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது பெயரில் நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளை துவங்கப்பட்டது. இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் நிறுவனர் மகேந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறக்காவலர் சரஸ்வதி கண்ணையன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து கௌரவ விருந்தினர்கள் ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர் சுப்பிரமணியம், பேராசிரியர் ரமணி, ராஷ்டிரிய ரத்னா குருஜி சிவாத்மா, எழுத்தாளர் ரவீந்திரன், தமிழ்நாடு கலை இலக்கிய மன்றம் வெள்ளியங்கிரி முனைவர் கார்த்திகேயன், முனைவர் அருவி தேன்மொழி ஆகியோர் கலந்து கொண்டு நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளையை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக நளினி அம்மாவின் மகள்கள் ராஜேஸ்வரி மனோகரன், சித்ரா மற்றும் பேத்தி ஸ்ரீநிதி மகேந்திரன் ஆகியோர் பேசுகையில், தமிழ் மொழியின் சிறப்பை பாரெங்கும் பறைசாற்றும் கவிஞர் வெள்ளியங்காட்டானின் படைப்புகளில் கவிதை, கட்டுரை, பேச்சுப் போட்டியில் வெற்றி பெறும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டுதல், கவிஞர் வெள்ளியங்காட்டானின் படைப்புகளில் முனைவர் பட்டம் மற்றும் ஆய்வியல் நிறைஞர் பட்டப்படிப்புகளில் ஆய்வுப் பணியை மேற்கொள்ளும் வசதியற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையினை ஆண்டுதோறும் வழங்குதல் ஆகியவற்றை நோக்கங்களாக கொண்டு இந்த அறக்கட்டளை செயல்பட உள்ளதாக தெரிவித்தனர். விழாவில் அறக்கட்டளை சார்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட கவிதை, கட்டுரை, பேச்சுப் போட்டிகளில் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டும் கேடயமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், சமூக சிந்தனையாளர். தான் என் தான் என்ன எழுதணுமோ அதுக்காக வாழ்ந்து தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மாமனிதர். அவருடைய புஸ்தகங்களை என் மம்மா நளினி அவர்கள் மிக மிகவும் சிரமப்பட்டு ஏராளமான எழுத்தாளர்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அந்த புத்தகங்களையாம் வெளிக்கொண்டு வந்து எழுத்தாக இருந்த புத்தகங்களை எழுத்தாக இருந்த வடிவங்களை புத்தகங்களாக மாற்றி உலகறியச் செய்தவர் என் அம்மா நளினி அம்மாள். அவர்கள் பெயரால் நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளை என்ற அறக்கட்டளையை நாங்கள் துவங்கியுள்ளோம். இந்த அறக்கட்டளையானது தமிழ் ஆர்வம் உள்ள தாத்தாவின் கவிதைகளை எடுத்து மற்றவர்களுக்கு முனைவர் பட்டம் பெறுபவர்கள், பேச்சுப் போட்டிகள், கவிதை போட்டிகளில் வெல்பவர்களுக்கு வருட வருடம் மிகச்சிறந்த ஒரு தொகையை அன்பளிப்பாக அளித்து அவருடைய புத்தகங்களை உலகறிய செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம், எங்கள் குடும்பத்தாரின் எண்ணம். அந்த வகையில் நான், என் சகோதரி, என் மகள், இன்னொரு சகோதரி ஆகியோர் முழு முயற்சி எடுத்துக்கொண்டு இதன் முயற்சி முயன்று இன்று துவக்க இருக்கிறோம்.
இப்போ தாத்தாவோட புக்கெல்லாம் வந்து அப்பா சொன்ன மாதிரி பாட்டி ஒரு ஒரு தொகுப்பா எடுத்திருக்காங்க. அவங்க கடைசியா அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப ஆசைப்பட்டது தாத்தா பேர்ல ஒரு அறக்கட்டளை அமைச்சு மெயினா அது மாணவர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. அண்ட் கோயம்புத்தூர் சார்ந்த கவிஞர், வாழ்ந்து நிறைய புத்தகங்கள், நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை விட்டுட்டு போனவர். ஆனா இலக்கியம் சார்ந்த மக்களுக்கு மட்டும்தான் அவரை பத்தி தெரியுதுங்க. ஆஹ் சாமானிய மக்களுக்கோ இல்ல ஆஹ் மாணவர்களுக்கோ அவரை பத்தின விழிப்புணர்வு கிடையாது. பாட்டி இருந்த சமயத்திலேயே நிறைய பாட புத்தகங்களையும் தமிழ் சார்ந்த துறைகளிலையும் அவரோட அவரோட ஒர்க் வர மாதிரி அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆஹ் இப்போ இந்த அறக்கட்டளை மூலியமா இன்னுமே படிக்கிறவங்களுக்கு, ஆஹ் மாணவர்களுக்கு போட்டிகள் மூலியமாவும் ஏதாவது கொண்டு போயிடணும் அப்படிங்கறதுக்காக இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வேற என்னென்ன பணிகள் பண்ண முடியுமோ நம்ம வந்து ஆஹ் அது போக போக பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசைங்க.
நிறைய பாடுபட்டு இப்போ அது இன்னைக்கு தொடக்க விழா பண்ண போகிறோம். இந்த புக்கு எல்லாம் தாத்தா எழுதின புக்கு எல்லாமே வந்து நாட்டுடைமை கருணாநிதி அவர்கள், முதல்வர் கருணாநிதி அவர்களால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. அதுக்காக பரிசு தொகையெல்லாம் வழங்கப்பட்டது. அந்த நாட்டுடைமை ஆக்கப்பட்ட புத்தகங்கள் இருக்கிற பாட்டுகள் எல்லாமே வந்து நூலகங்களில், பாட புத்தகங்களில் வைக்கப்பட்டது, நூலகங்களில் வைக்கப்பட்டது. அது இந்த புத்தகங்கள் எல்லாம் வெளிநாட்டில் உள்ள, அமெரிக்காவில் உள்ள அரிசோனா மாநிலத்தில் உள்ள நூலகத்திலும் பாடப்புத்தகத்திலும் வைக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரத்தில் உள்ள, கேரளாவில் உள்ள திரு திருவனந்தபுரத்தில் உள்ள நூலகத்திலும் பாடப்புத்தகத்திலும் வைக்கப்பட்டிருக்கிறது. இது எத்தனை பேர்த்துக்குன்னு தெரியும்னு தெரியல. பட்டு அந்த இது மரபு கவிதைகள். இது வந்து நம்ம புவியரசு சாரு ஞானி அவர்களால் திருத்தி ஸோ புக்குகளாக வந்தது. அதுக்காக அம்மா ரொம்ப பாடுபட்டாங்க. புவியரசு ரொம்ப எங்களுக்காக ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஞானி அவர்கள் இதை திருத்தி புக்காக வெளிவர்றதுக்கு எல்லாருமே ந- நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அம்மா வந்து வறுமையில் வ வந்தாலும் கூட இந்த புக்கு வெளிவர்றதுக்காக நிறைய பாடுபட்டு இது கொண்டு வந்ததுனால இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கணும்னு அம்மாவுக்கு ரொம்ப ஆஹ், விருப்பமா இருந்தது. அதை நாங்கள் இன்னைக்கு நாங்கள் குழந்தைகளா இருந்து நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம். அதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
தமிழ் மொழியின் சிறப்பை பாரெங்கும் தெரிவிக்கிறதுக்காக இந்த நளினி வெள்ளியங்காட்டான் அறக்கட்டளை நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். இந்த அறக்கட்டளையின் மூலமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, இலக்கிய போட்டி, கட்டுரை போட்டிகள் நடத்தி மாவட்ட அளவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பெறும் குழந்தைகளுக்கு கேடயங்களும் பரிசுகளும் வழங்க உள்ளோம். அது மட்டுமல்ல, எம்ஃபில் பிஹெச்டி செய்யும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கவும் ஏற்பாடு செய்துள்ளோம். நன்றி.